மலர் போன்ற மாணவ மாணவி செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன இன்ஃபர்மேஷன் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஆசிரியர்களுக்கு இணைய வழியில் டெட் தேர்வு பயிற்சி. இப்போ அரசு பள்ளி ஆசிரியர்களுக்கு ஆண்டுக்கு மூன்று டெட் தேர்வு, சிறப்பு டெட் தேர்வு வந்து நடத்தப்படும்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ அந்த தேர்வு அரசு பள்ளி ஆசிரியர்கள் எதிர்கொள்ளும் விதமாக அந்த சிறப்பு பயிற்சி வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் மூலமாக வழங்க சொல்லி ஆர்டர் போட்டிருக்காங்க. பள்ளியில் உள்ள ஆசிரியர்கள் அனைவரும் டெட் தேர்ச்சி பெற வேண்டும். உச்சநீதிமன்றம் கடந்த செப்டம்பர் ஒன்றாம் தேதி அதிரடியாக உத்தரவிட்டது. இந்த அறிவிப்பால் தமிழகத்தில் சுமார் ஒன்று புள்ளி எழுபத்தாறு லட்சம் அரசு பள்ளி ஆசிரியர்கள் பாதிக்கப்படும் நிலை உள்ளது. இதையடுத்து பணியில் உள்ள ஆசிரியர்களுக்கு அடுத்த ஆண்டு மூன்று சிறப்பு டெட் தேர்வுகள் நடத்தப்படும் என்று பள்ளி கல்வித்துறை சமீபத்தில் அறிவிப்பை வெளியிட்டது. மேலும் தேர்வெழுதும் ஆசிரியர்களுக்கு எஸ்சிஆர்டி மூலம் மாவட்டந்தோறும் சிறப்பு பயிற்சி அளிக்கப்படும் எனவும் அதில் தெரிவிக்கப்பட்டது. இந்த அறிவிப்பை செயல்படுத்தும் விதமாக பயிற்சிக்கான ஏற்பாடுகள் தொடங்கப்பட்டுள்ளது. அதன்படி ஆசிரியர்களுக்கு டெட் தேர்வுக்கான பயிற்சி மாவட்டந்தோறும் இணைய வழியில் வழங்கப்பட உள்ளது. இதற்காக ஒன்றிலிருந்து பத்தாம் வகுப்பு வரையிலான அனைத்து பாடங்களுக்கும் பயிற்சிக்காக வழிமுறைகளை இறுதி செய்து நவம்பர் பதினேழாம் தேதிக்குள் அனுப்பி வைக்க வேண்டும் என்று மாநில கல்வியியல் ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி நிறுவனம், அதாவது எஸ்சிஆர்டி சார்பில் மாவட்ட பயிற்சி நிறுவனங்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து அரசு பள்ளிகளில் இருக்கக்கூடிய ஒன்றரை லட்சத்துக்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் டெட் தேர்வில் வந்து தேர்ச்சி பெறலை. ஸோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த டெட் எக்ஸாம் எஸ்டெட் வந்து பார்த்திங்கன்னா பாஸ் பண்ணணும். ஸோ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த இணைய வழியில் வந்து பார்த்திங்கன்னா பயிற்சி வழங்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதான் அப்டேட்டு. ஸோ இந்த மாதிரி டெட் ரிலேட்டடாக அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காத மாணக்கர் ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணிட்டு பாருங்கள். ஸோ அடுத்தடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எஸ்டேட் ரிலேட்டடாக என்னென்ன அப்டேட் வருதோ அந்த அப்டேட்லாம் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். இப்போ வரைக்கும் இந்த அப்டேட் தான் லேட்டஸ்ட்டாக வந்திருக்கு. ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Manakkar Kalvi Malar YouTube channel. Thank you.